இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சித்தமிருந்தால் செயலுண்டு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். கிளாடிஸ் ஆல்வர்ட் என்பவரை பற்றி இன்று காலை உங்களிடம் நான் பேச விரும்புகிறேன். லண்டனில் புறநகர் பகுதியை சேர்ந்த கிளாடிஸ் ஆல்வர்ட் சீனாவில் மிஷனரியாக மாற விரும்பினார். இது கம்யூனிச கோட்பாடுகளால் ஆளப்படும் தேசமானதால் சுவிசேஷம் பரப்புவதை கடுமையாக எதிர்த்தது. சீனாவிற்கு மிஷனரிகளின் அவசியத்தை பற்றி கிளாடிஸ் கேள்விப்பட்ட போது ஒரு மிஷனரியாக வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. தன் வாழ்வில் தேவனின் அழைப்பு விரைவில் வருவதை அவள் அறிந்திருந்தாள். சீனா இன்லாண்ட் மிஷனரி பள்ளியில் அவள் படித்தது வருந்தத்தக்க அனுபவமாக அமைந்தது. கிளாடிஸ் தனது வேதாகம வகுப்பில் தோல்வியுற்றார். மேலும் வயதான பெண்மணியாக இருந்ததால் அவர் ஒரு மிஷனரியாக செல்ல தகுதி பெறவில்லை. தன்னுடைய அழைப்பில் உறுதியோடு கீழ்ப்படிந்த அவள் தன்னிச்சையாக அதை செய்ய முடிவு செய்தாள். சீனாவுக்கான டிக்கெட்டுக்கு 90 பவுண்டுகள் இல்லாத போது கிளாடிஸ் தனது முதல் தடையை எதிர்கொண்டார். ஏனெனில் அது தன்னிடம் இருந்த எல்லா பணத்தையும் விட 30 மடங்கு அதிகமாயிருந்தது. இறுதியாக ஜெர்மனி, போலந்து, சைபீரியா போன்ற நாடுகள் வழியாக செல்லும் மலிவான கட்டண பயணத்திற்கு முன்பதிவு செய்தார். ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான போர் நடந்து கொண்டிருக்கும் இடத்தின் வழியாக அவள் பயணிக்க வேண்டியிருந்தது. ஒரு மிஷனரியாக கர்த்தரை சேவிக்கும் அவளது விருப்பத்தை இரத்தமும் தோட்டாக்களும் தணிக்க முடிந்ததா? சில நாட்களுக்கு பிறகு அவளுக்கு எச்சரிக்கப்பட்ட போரின் காரணமாக சைபீரியாவில் அவளது பயணம் திடீரென நிறுத்தப்பட்டது. கிளாடிஸ் குளிர்ந்த பனிக்காற்றை தாங்கிக் கொண்டு தனியாக உணவுமின்றி 30 மைல் தூரத்தில் உள்ள நிலையத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. இருப்பினும் கிளாடிஸ், உங்களுக்கு சேவை செய்ய நான் சீனாவுக்கு செல்ல விரும்புகிறேன், என்னை இங்கு மரிக்க அனுமதிக்காதீர்கள் என்று தேவனிடம் ஜெபம் செய்தாள். 30 மணி நேரம் பட்டினியோடு பலவீனம் அடைந்த நிலையில் சிட்டா ரயில் நிலையத்திற்கு வந்ததும் ரஷ்யா அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டாள். அவர்கள் அவளை மிஷனரியாக இல்லாமல் மிலிட்டரியில் இயந்திரங்களை இயக்குபவராக அழைத்து சென்றதால் பல நாட்கள் அவர் காவலில் இருந்தார். கிளாடிஸ் வாழ்க்கை முழுவதும் இந்த இரும்பு கட்டுக்குள் இருக்க வேண்டி இருக்குமோ என்று பயந்தால் இருள் சூழ்ந்த வேளையில் அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைவில் வையுங்கள் என்ற நெகேமியா 4வது அதிகாரம் 14வது வசனத்தில் அவளுடைய கவனம் ஈர்க்கப்பட்டது. பின்பு அற்புதமான விதத்தில் சோவியத்தின் பிடியிலிருந்து தப்பித்து சீனாவுக்குள் நுழைய முடிந்தது. கிளாடிஸ் தான் நினைத்தபடி சீன மக்களுக்கு ஒரு மிஷனரியாக மாறுவதற்காக தனது இறுதி இலக்கை நோக்கி பயணித்தார். கர்த்தருடைய ஆவிக்கு முழு மனதுடன் அடிபணியும் போது அற்பமான திறன்களை கொண்ட ஒருவரை கர்த்தர் எவ்வாறு பயன்படுத்துகிறார் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு கிளாடிஸ் ஆழ்வார். கர்த்தர் தகுதியுள்ளவர்களை அழைப்பதில்லை, ஆனால் அழைக்கப்பட்டவர்களை தகுதிப்படுத்துகிறார் என்ற பில் ஹாமோனின் வார்த்தைகள் எனக்கு நினைவில் வருகிறது. கர்த்தரின் தரிசனத்திற்கு அவள் உண்மையாக இருந்ததால் அவள் வாழ்நாளில் சீனாவின் ஆயிரக்கணக்கானோர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதை அவர் கண்டார். நாம் தேவன் கொடுத்த தரிசனத்தில் இன்று நிலைத்திருக்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். தேவனே நம் ஒவ்வொருவரையும் நடத்துவாராக. ஆமேன்.